Friends, welcome to Revathys kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் sambar எப்படி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எத்தனையோ வகை sambar பொடி சேர்த்து sambar செய்வோம். ஆனால் அதோட டேஸ்ட்டுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்குங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் நல்ல மழை. வெதர் பார்த்திங்கன்னா ஊட்டி குன்னூர் பக்கம் இருக்கிற மாதிரி ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அரைச்சி விட்ட sambar. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே சொல்கிறேன். அதை வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துக்கணும். சீரகம் அரை ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன், வரமிளகாய் மூணு மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் தாளிக்க போகிறேன். மல்லி ஒரு ஸ்பூன், பெருங்காயம், கருவேப்பிலை அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு கால் ஸ்பூன், வெந்தயம். இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடாயில் வறுத்துக்கணுங்க. கடலைப்பருப்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் வெந் மஞ்சத்தூள் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. வேறொரு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடலெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் ஸ்பூன் வெந்தயம் மறுபடியும் சேர்க்குறோம். வறுக்கிறதுக்கு அரைக்கிறதுக்காக சேர்த்தோம், இப்போ தாளிக்கிறதுக்காகவும் சேர்க்கணும். கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சிரும், சாம்பாரில் கரைஞ்சிரும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் முழு சின்ன சின்ன வெங்காயமாக இருந்ததுனால முழு வெங்காயமாக போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் கருகாப்பில் எண்ணெயில் போட்டிருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் mullangisambar வைக்க போகிறேன், அதனால் முள்ளங்கி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் எடுத்து கரைச்சிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக புளி வேணுனாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மழை தூறிட்டே இருக்கிறதுனால மயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்கள் வீட்டை சுற்றி சத்தம் பண்ணிகிட்டே தான் இருக்கும். வறுத்து வச்ச மசாலா கூட மஞ்சத்தூள், தேங்காய் வச்சு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து பருப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சா sambar ரெடி ஆயிரும். முள்ளங்கி வெந்துருச்சுன்னா sambar ரெடி. இதையே குக்கருக்கு மாற்றி ஒரு விசில் விட்டிங்கன்னாலும் சீக்கிரமாக sambar ரெடி. கடாயிலேயே கொதிக்க வச்சா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். நீங்களும் இந்த மாதிரி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அப்போவே அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள். குவான்டிட்டியும் அதிகம் கிடைக்கும். நிறைய பேர் இருக்கும்போது இந்த மாதிரியான குழம்பு வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக சமாளிச்சிடலாம். லஞ்சில் என்னென்ன செஞ்சேன் அப்படின்னு காட்டுறதுக்காக நான் இந்த குழம்பு, ரசம், பொரியல் அப்படின்னு வரிசையில் காமிச்சிருக்கேன். ரசத்துக்கு தக்காளி புளி ரெண்டையும் அரைச்சி ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். அடுத்து சீரகம், மிளகு, பெருங்காயம், பூண்டு, கருகாப்பில் கொஞ்சமாக வச்சு கரகரப்பாக அரைச்சி அதை தனியாக ரசத்துலேயே கலந்து வச்சுட்டேன். அப்போ இந்த ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று பொடி பொடியாக அறுத்து, ஒரு வரமிளகா, ஒரு கருகாப்பில், ஒரு ரெண்டு கருகாப்பில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் கடாயில் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அந்த வெங்காயம், வரமிளகா, கருகாப்பில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த கரைச்சி சீரக மிளகோடு கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ரசத்தை சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதிச்சிச்சின்னா ரசம் ரெடி ஆயிரும். ரொம்ப கொதிக்க தேவையில்லை. அடுத்து நம்ம வந்து பீட்ரூட் தாளிச்சிக்கலாம். ஒரு கெட்டியான கடாய் எடுத்து வச்சுட்டு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கடலெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதே போல் தான் கடுகு, தாளிக்கிற உளுந்த பருப்பு மட்டும் போட்டிருக்கிறேன். பீட்ரூட்டு பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் ஒரு பத்து பன்னெண்டு கவுண்ட் பண்ண வரைக்கும் நிறுத்தி நிறுத்தி ஒரு ஆறு கவுண்ட் பண்ணிட்டு நிறுத்திக்கோங்க. மறுபடியும் பல்ஸ் அழுத்திட்டு ஆறு கவுண்ட் பண்ணி நிறுத்திட்டிங்கன்னா நல்லா கட் பண்ணி கொடுத்துரும். நான் அந்த மாதிரி தான் எப்போவுமே தாளிப்பேன். இப்போ கடாயில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருகாப்பில் சேர்த்து வதக்கியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மிக்சிலேயே கட் பண்ண பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே பொடியாகவே கட் பண்ணியாச்சு. மஞ்சத்தூள், நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு தான் சேர்க்குறேன் நான்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. sambar தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு கொஞ்சமாக. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், அதனால் sambar தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், சா சால்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிரும். தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிற வேண்டியது தான். இப்போ எங்கள் வீட்டு லஞ்ச் பாருங்கள். ஒயிட் ரைஸ், பீட்ரூட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், mullangisambar. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூங்க.